அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு சிறிய கதை தொகுப்பு இதோ. பீமனுடைய உன்னதமான பக்தியை பற்றி தெரிந்து கொள்ளலாமா? சரி வாருங்கள். பஞ்ச பாண்டவர்கள் வனவாசத்தின் போது காட்டில் வாழ்ந்து வந்தார்கள். இந்த காலத்தில் தியானம், ஜெபம், பூஜைகள் என்று பயனுள்ள வகையிலும் கழித்து கொண்டிருந்தார்கள். குந்தி தேவி, பாஞ்சாலி, பஞ்ச பாண்டவர்கள் என அனைவருமே திரம் தினமுமே பிரார்த்தனையில் ஈடுபட்டிருந்தார்கள். அதில் பீமன் மட்டும் எப்போதும் தாமதமாகவே படுக்கையிலிருந்து எழுந்து வருவான். இதனால் அவன் பிரார்த்தனையில் இறுதியாகவும் கலந்து கொள்வான். ஒரு நாள், நீ யானை போல பலசாலிதான் பீமா, ஆனாலும் பிரார்த்தனையில் ஈடுபடும் எண்ணம் இல்லாமல் இருக்கிறாயே, உனக்கு ஏன் பக்தி இல்லாமல் போயிற்று என்று தர்மர் கடிந்து கொள்கிறார். சரி, இதன் பிறகாவது நேரத்துடன் எழுந்து பிரார்த்தனையில் கலந்து கொள்வான் என்று எதிர்பார்த்த தர்மருக்கோ ஏமாற்றம். வழக்கம் போல தாமதமாகவே பீமன் படுக்கையிலிருந்து எழுகிறான். ஒரு நாள் கிருஷ்ணரை விழுந் விருந்திற்கு அழைக்க எண்ணி நகுலனை கிருஷ்ணரிடம் அனுப்பி வைத்தார் தர்மர். நகுலன் திரும்பி வந்து, அண்ணா, நாளை கிருஷ்ணருக்கு வேறு வேலை இருக்கிறதாம், வேறொரு நாள் வருவதாக கூறிவிட்டார் என்று கூறுகிறான். சரி, நீங்களெல்லாம் கூப்பிட்டால் கிருஷ்ணர் வரமாட்டார், நான் போய் அழைத்து வருகிறேன் பாருங்கள் என்று கூறியவாறு அர்ஜுனன் நம்பிக்கையுடனே கிருஷ்ணரின் இருப்பிடத்திற்கு சென்றான். கிருஷ்ணரிடம் நாளை விருந்திற்கு வரும்படியும் அழைப்பு விடுக்கிறான். நாளை எனக்கு வேறு வேலை இருக்கிறதே என்றார் கிருஷ்ணர். மனம் சோர்ந்தவனாக அர்ஜுனன் திரும்பினான் இருப்பிடத்திற்கு. அர்ஜுனன் அழைத்தும் கிருஷ்ணர் வேறு வேலை இருப்பதாக மறுத்துவிட்டாரே என்று அனைவரும் அடுத்த நாள் காலையில் பூஜையில் மிக முகவாட்டத்துடனேயே அமர்ந்து பூஜைகளை செய்து கொண்டிருந்தார்கள். வழக்கம் போல தாமதமாக படுக்கையிலிருந்து எழுந்து வந்த பீமன் அனைவரின் முகவாட்டத்தை கண்டு, ஏன் அனைவரும் கவலையுடன் இருக்கிறீர்கள் என்று கேட்டான். அப்பொழுது தர்மர், கிருஷ்ணரை இன்று விருந்திற்கு அழைத்தோம், அவருக்கு வேறு வேலை இருப்பதாக கூறி மறுத்துவிட்டார் என்று கூறுகிறார். உடனே பீமனோ, நான் போய் கிருஷ்ணரை அழைத்து வருகிறேன் என்று கூறி செல்கிறான். அப்போது அர்ஜுனன், நான் போய் அழைத்து வர முடியாத கிருஷ்ணரை நீ கூப்பிட்டதும் வந்து விடுவாரா என்ன என்று கிண்டல் செய்கிறான். பீமன் தனது கதையை தூக்கி கொண்டு புறப்படுகிறான். போகும்போது, பாஞ்சாலி, நீ விருந்திற்கு தயார் செய்து வை, கிருஷ்ணனுக்கு வெள்ளித்தட்டில் தான் சாப்பாடு எடுத்து வைக்க வேண்டும் என்று கூறிவிட்டு செல்கிறான். சிறிது தூரம் போன பின்பு தன் கதையை வானத்தை நோக்கி வீசி எறிந்தான். கிருஷ்ணா, என்னுடைய பக்தி உண்மையாக இருந்தால் நீ விருந்திற்கு வர வேண்டும், வராவிட்டால் நான் வீசிய என் கதை என் தலைமேல் விழுந்து என் உயிரை விடுவேன் என்று உரக்கமாக கத்துகிறான். உடனடியாக தோன்றிய கிருஷ்ணர் பீமனின் தலைக்கு மேலாக வந்து கொண்டிருந்த கதையை சட்டென்று பிடித்து கொண்டார். பீமனின் பக்தி அழைப்பினை ஏற்று அவனோடு விருந்திற்கு வரவும் சம்மதித்தார். பீமனோடு கிருஷ்ணர் வருவதைக் கண்டதும் கேலி செய்தவர்கள் அனைவரும் தலை குனிந்தனர். பீமனின் பக்திதான் சிறந்தது என்று நிரூபணமும் ஆனது. பீமன் தனது பக்தியை தம்மட்டம் அடித்துக் கொள்வதில்லை என்பதை அர்ஜுனனும் உணர்கிறான். தினமும் பிரார்த்தனையில் கலந்து கொள்ளாத போதிலும் பீமனின் மனம் மிக தூய்மையாகவும் தன்னலமற்றதாகவும் பக்தியுடனும் இருக்கிறது என்று தர்மரும் புரிந்து கொள்கிறார்.